உலகம் அதிரும் அதிபர் கைது, எதிர்வினைகள் என்ன? இது சாதாரண செய்தியல்ல. இது 21ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய அரசியல் சட்ட ரீதியியல் சிக்கல்களின் நிகழ்வு.
Military operation in the capital of Venezuela.
சனிக்கிழமை நள்ளிரவில் அமெரிக்கா அதிபர் மற்றும் அமெரிக்க நீதித்துறையின் வேண்டுகோளுக்கிணங்க அமெரிக்க இராணுவமானது பெரும் விமான தாக்குதல் நடாத்தி அதன் மூலம் வெனிசுவேலாவின் அதிபர் நிகோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியும் கைது செய்து நியூயார்க்கிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இது வெறும் செய்தி தலைப்புகள் மாத்திரமல்ல, இது சர்வதேச வரலாற்றை மாற்றும் மாபெரும் சம்பவமாக பதிவாகியுள்ளது. ஆபரேஷன் அப்சல்யூட் ரிசால்வ் என்பது மாதங்களாக நடந்த திட்டமிடல், பயிற்சி, ஒத்திகைகளின் இறுதிக்கட்டமாகும். டிசம்பர் இறுதி நாட்களில் இருந்தே படைகள் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டிருந்தன. வெள்ளிக்கிழமை இரவு சாதகமான வானிலை சூழ்நிலை அமைய அமெரிக்க நேரப்படி இரவு 11 மணியளவில் அமெரிக்க ஜனாதிபதி தாக்குதலுக்கான இறுதி அனுமதியை வழங்கினார். இந்த நடவடிக்கையில் 20க்கும் மேற்பட்ட தளங்கள் மற்றும் கப்பல்களில் இருந்து 150க்கும் அதிகமான விமானங்கள் மற்றும் கடற்படை, வான்படை, கடலோர படையின் போர் விமானங்கள் மற்றும் குண்டுவீச்சு விமானங்கள் பங்கேற்றன. அமெரிக்க இராணுவ அமைப்பின் அது உச்ச சிறப்பு படையணிகள் டெல்டா போர்ஸ் மற்றும் நைட் ஆர்கல்ஸ் என அழைக்கப்படும் 160வது சிறப்பு நடவடிக்கை விமானப்படை ஹெலிகாப்டர்கள் மூலம் கரீபிய கடலை மிக குறைந்த உயரத்தில் கடந்து வெனிசுவேலா நிலப்பரப்பை அடைந்தன. அதே நேரம் போர் விமானங்கள் வான்வழி பாதுகாப்பை வழங்கின. அமெரிக்க நேரப்படி அதிகாலை 3:29 மணியளவில் சிறப்பு படையினர் கடல் பகுதியை கடந்து அதன் பின்னர் மதுரோ கைது செய்யப்பட்டு USS இவோஜிமா கப்பலுக்கு கொண்டு செல்லப்பட்டார். அதே நேரம் அமெரிக்க போர் விமானங்கள் வெனிசுவேலாவின் இராணுவ கட்டமைப்புகள் பலவற்றினை தாக்கின. விமான தளங்கள், இராணுவ வளாகங்கள் போன்றன முதன்மை தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளன.
இரவோடு இரவாக கைது செய்து நாடு கடத்தப்பட்ட மதுரோ போதைப்பொருள் கடத்தல், நார்கோ டெரரிசம் மற்றும் பாதுகாப்பு சட்டமீறல்கள் ஆகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அமெரிக்க நீதிமன்றத்தின் குற்றப்பொறுப்பில் நியூயார்க் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த தாக்குதலுக்கு சர்வதேச சட்டம் இடம் கொடுக்குமா என்னும் கேள்விகள் பல அரசியல் மற்றும் சர்வதேச ஆய்வாளர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. சர்வதேச சட்டத்தில் ஒரு நாட்டின் அதிகாரப்பூர்வ தலைவர் மீது மறுநாடு இராணுவ நேரடியான நடவடிக்கை எடுக்க முடியாது. அதேவேளை சர்வதேச நீதிமன்ற சட்டத்தின்படி தலைவர்கள் பொதுவாக சொவரேயின் இம்யூனிட்டி மூலம் பாதுகாக்கப்படுவர். ஆனால் அமெரிக்கா இந்த இம்யூனிட்டி சர்வதேச குற்றங்களுக்கு பொருந்தாது என தெரிவித்துள்ள நிலையில் அமெரிக்கா ஒரு புதிய சட்ட எல்லையை உலகிற்கு வரையறுக்கின்றது. வெனிசுவேலா அரசுக்கு ஆதரவாக அமெரிக்காவுக்கு எதிராக சீனா, ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. ஐரோப்பிய நாடுகள் சட்ட ரீதியான விளக்கம் தேவை என தற்போது எச்சரிக்கை விடுத்துள்ளன. அதேவேளை இப்படியான நடவடிக்கைக்கு அமெரிக்க காங்கிரஸ் அனுமதி கொடுக்கவில்லை என்றும் பலர் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நடவடிக்கையானது அரசியல் உலகை உலுக்கக்கூடிய பெரும் குண்டு என்பதை அனைவரும் கணிக்கின்றனர். தற்போது இங்கே ஒரு கேள்வி எழுகின்றது. சட்டம் எல்லோருக்கும் சமமா? உலகின் பல நாடுகளில் மனித உரிமை மீறல்கள் நடக்கின்றன. அரச தலைவர்கள் மீது போர்க்குற்றச்சாட்டுகள், சிறுபான்மையினர் மீதான வன்முறைகள், தேர்தல் மோசடிகள் இவையனைத்தும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் அந்த நாடுகளின் தலைவர்களை அமெரிக்கா கைது செய்யவில்லை. தனது இராணுவத்தின் மூலம் நேரடியாக கைது செய்து நியூயார்க் சிறைக்கு அழைத்துச் செல்லவில்லை. அப்படியென்றால் ஏன் மதுரோ? இந்த கேள்விக்கு பல நாடுகள் ஒரே பதிலை சொல்கின்றன. இது சட்டத்தின் போரல்ல, இது சுயநலத்தின்களின் போராகும். வெனிசுவேலா பெரும் எண்ணெய் வளம் கொண்ட நாடு. இதனால் தான் அமெரிக்காவின் சட்ட உணர்வு திடீரென செயல்படுகிறது என குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. மதுரோ கைது செய்யப்பட்டதுடன் பிரச்சினை முடிந்துவிட்டதா? இல்லை, அமெரிக்காவும் ஒப்புக்கொள்கின்றது. பொருளாதார வீழ்ச்சி, பணவீக்கம், உணவு, மருந்து பற்றாக்குறை, அரசியல் பிளவு என பல பிரச்சினைகள் வெனிசுவேலாவில் உள்ளன. இந்த பிரச்சினைகள் அனைத்தும் ஒரு மனிதரால் மாத்திரமே உருவானவை அல்ல. அப்படியென்றால் அடுத்த கட்டம் என்ன?
அமெரிக்காவின் சாத்தியமான திட்டங்களாக தற்காலிக நிர்வாகம், அமெரிக்க ஆதரவு பெற்ற அரசியல் தலைமை, புதிய தேர்தலுக்கு அழுத்தம், IMF உலக வங்கி வழி பொருளாதார மறுசீரமைப்பு போன்றன அமையும். ஆக மொத்தமாக பார்த்தால் வெனிசுவேலாவின் எதிர்காலத்தில் அமெரிக்காவின் நேரடி அல்லது மறைமுக கட்டுப்பாடு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான கேள்வி: அமெரிக்க படையினர் அல்லது அரசியல் ஆதிக்கம் வெனிசுவேலாவுக்குள் நேரடியாக நுழையுமா? அமெரிக்கா இதுவரை சொல்வது நாம் ஆக்கிரமிப்பு செய்ய போவதில்லை. ஆனால் வரலாறு சொல்வது வேறு. வழமை போல் அமெரிக்காவால் அரசியல் ஆலோசகர்கள், பாதுகாப்பு ஒப்பந்தங்கள், எண்ணெய் துறை மறுசீரமைப்பு, இராணுவ பயிற்சி ஒத்துழைப்புகள் என பல திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். இவை அனைத்தும் நேரடி ஆக்கிரமிப்பு இல்லாத ஆக்கிரமிப்பின் அடையாளங்கள். அதாவது வெனிசுவேலா தனியாக இருக்கும், ஆனால் முடிவுகள் அமெரிக்க அரசின் கைக்குள் இருக்கும். ஒரு அதிபரை கைது செய்தால் ஒரு நாட்டின் பிரச்சனைகள் தீருமா? இல்லை. இந்த கைது ஒரு தொடக்கம் மாத்திரமே. இது சட்டமன்ற பெயரில் நடக்கும் அதிகார அரசியலா அல்லது உலக ஒழுங்கை காப்பாற்றும் நடவடிக்கையா? இந்த கேள்விக்கு இன்றும் பதிலில்லை. ஆனால் ஒன்று மாத்திரம் உறுதி: வெனிசுவேலாவின் எதிர்காலம் தற்போது வெனிசுவேலாவின் கைகளில் மாத்திரமே இல்லை.